வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். மக்களின் அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் எதிரிகள் ஓர் அணியில் இணைந்துள்ளனர். எனவே எதிரிகளிடமிருந்து அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவிக்கையில், இலங்கை மக்கள் புதிய வரலாற்றை எழுத ஆரம்பித்துள்ளனர். புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஒன்றுபட்ட இந்த மக்களுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது மக்கள் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மலையகம் என அனைத்தையும் ஒன்றிணைத்துள்ளனர். சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் ஒன்று என்பதை கடந்த இரண்டு பிரதான தேர்தல்களின் போது காண்பித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தால் இந்த இலக்கை அடைய முடிந்துள்ளது. மக்கள் ஒன்றாக இணையும் போது எதிர்க்கட்சியினர் கூட்டுச் சேர முயற்சிக்கின்றனர். பிரிந்து செயற்பட்ட சஜித், ரணில், மகிந்த, ரவி கருணாநாயக்க, விமல் வீரவன்ச, கணேசன் அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர். எதிரிகளாக செயற்பட்டவர்கள் மீண்டும் நண்பர்களாக மாறியுள்ளனர். அன்று ரணில் விக்ரமசிங்க மஹிந்தவுக்கு எதிராக வாக்களிக்குமாறு கோரினார். சஜித், சுமந்திரன் ஆகியோர் மஹிந்தவுக்கும் ரணிலுக்கும் எதிராக வாக்களிக்குமாறு கோரினார்கள். இந்த நாட்டை வங்குரோத்து அடைய செய்த குழுவினர் இன்று மீண்டும் கூட்டு சேர்ந்துள்ளனர். மக்களால் கட்டியெழுப்பப்பட்ட இந்த அரசாங்கத்தை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். எமது இலக்கை அடையும் வரை நாம் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்றார். சமஷ்டி அரசியல் அமைப்பை கொண்டு வருவதற்காகவே மஹிந்தவை அரசியல் ரீதியில் ஓரங்கட்டுவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவையே தனது அரசியல் எதிரியாக கருதுகின்றது. அதனால் தான் அவரை இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் பின்னணியில் மற்றும் ஒரு திட்டமும் உள்ளது. யாரின் தேவைக்காக மஹிந்த இலக்கு வைக்கப்படுகின்றார் என்பதை நாம் வெளிப்படுத்துகின்றோம். மஹிந்த ராஜபக்சவை கடுமையாக விமர்சிக்கும் நபர் ஒருவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ராஜபக்சக்களை விமர்சிப்பதற்கு அரசாங்கம் அனுசரணை வழங்குகின்றதா என்ற சந்தேகமும் எழுகின்றது. ராஜபக்சக்களை இலக்கு வைத்துள்ள யூடியூபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ராஜபக்ச நாமத்தை நாசமாக்குவதற்குரிய ஒப்பந்தத்தை செயல்படுத்தும் YOUTUBE அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்னும் சில மாதங்களில் புதிய அரசமைப்பு கொண்டு வரப்படவுள்ளது. அது சமஷ்டி கட்டமைப்பாக இருக்கக்கூடும். ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்றிருந்தார். தமிழர்களுடன் சிரித்து பேசுகின்றார். மஹிந்த ராஜபக்சவின் புண்ணியத்தால் தான் ஜனாதிபதியால் யாழ்ப்பாணம் சென்று சிரித்து பேச முடிகின்றது. சமஷ்டி அரசமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னர் ஒரு அணியை மௌனிக்க வைக்க வேண்டும். சமஷ்டி அரசமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னர் ஒரு அணியை மௌனிக்க வைக்க வேண்டும். அந்த அணிதான் மஹிந்த ராஜபக்ச அணி. ஒற்றை ஆட்சிக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு நீக்கப்பட்டது. தற்போது அவரை உளரீதியில் தாக்க முற்படுகின்றனர். மஹிந்த தொடர்பில் மக்கள் மத்தியில் தவறான பிம்பத்தை தோற்றுவிப்பதற்கு முற்படுகின்றனர்.
மக்கள் நேசிக்கும் ஒரு தலைவரை நாசப்படுத்திவிட்டால் இலகுவில் சமஷ்டி அரசமைப்பை கொண்டு வரலாம் என்பதே ஆட்சியாளர்களின் நோக்கம் என்றார். கிளிநொச்சி செல்வநாகர் கிராமத்தில் பன்றி பண்ணை ஒன்றில் வைரஸ் தொற்று காரணமாக சுமார் 200க்கும் மேற்பட்ட பன்றிகள் கொத்து கொத்தாக உயிரிழந்துள்ளன. இது தொடர்பில் அந்த பண்ணையின் உரிமையாளர் தெரிவிக்கையில், பல லட்சங்கள் முதலீடு செய்து இந்த பன்றி பண்ணையை நடத்தி வந்த நிலையில் வைரஸ் தொற்று காரணமாக பண்ணையில் இருந்து அனைத்து பன்றிகளும் உயிரிழந்துவிட்டன. இதனால் எனக்கு 75 லட்சத்துக்கும் மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அரசாங்கம் இதற்கான இழப்பீட்டை தந்துதவினால் மீண்டும் பன்றி பண்ணையை என்னால் ஆரம்பிக்க முடியும் என்றார். கிளிநொச்சி நாச்சிக்குடா கடற்பகுதியில் கடலாமையை உடைமையில் வைத்திருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 35 வயதுடையவர் என்றும் அவரிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்றும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். நாட்டின் கடல் வளத்தை பாதுகாப்பதில் மிகவும் அக்கறையுடன் உள்ளோம். இந்த விடயத்தில் விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை என்று அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் சந்திரசேகரன் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டின் கடல் வளத்தை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது எமது அரசாங்கத்தின் முதன்மை நோக்கங்களுள் ஒன்றாகும். அதில் எந்த ஒரு விட்டுக் கொடுப்பையும் சமரசத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எனவே நாட்டின் கடற்பகுதிகளையும் கடல் வளத்தையும் பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்தார். அல்லைப்பிட்டி பகுதியில் அண்மை காலமாக அதிகரித்துள்ள கடல் அரிப்புக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும், மீனவர்கள் இளைப்பாறுவதற்கு மண்டபங்கள் அமைக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் மக்களால் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த பிரச்சினைகள் தொடர்பிலும் விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மக்களிடம் தெரிவித்தார். நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், மீனவ சங்க தலைவர் ஞா அன்றன், பங்குத்தந்தை ஜெகன்குமார், பூஞ்சா அடிகளார், கிராம அலுவலர் மா சசிகாந்த், பிரதேச செயலாளர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜா இன்றுடன் இவ்வுலகை விட்டு விடைபெறவுள்ளார். மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கான இறுதிக்கிரியைகள் இன்றைய தினம் காலை 8 மணி முதல் முற்பகல் 10 மணி வரை அவரது இல்லத்தில் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணி வரை அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்ற பின்னர் அவரது புகழுடல் கீரிமலை இந்து மயானத்துக்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு தகனம் செய்யப்படும் என குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர். மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு நேற்றும் பிரமுகர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினார்கள். பல நூறு பொதுமக்களும் தொடர்ச்சியாக அஞ்சலி செலுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.